உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே Kadakam த்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். கடகராசி சேர்ந்த அன்புறவர்களுக்கு இந்த November மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். கடகராசியிலே உச்சபலம் அடைந்து அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இந்த மாதத்திலே பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கரமாகின்றார். அதாவது ஏற்கனவே மிதுன ராசியிலேருந்து Kadakam த்துக்கு வந்தார். இப்போ மிதுனத்திற்கே திரும்பி ரிவர்ஸில் போக போகிறார். இந்த ரிவர்ஸில் போகிறத வக்கரம் சொல்கிறோம், சரிங்களா? அப்போ இது வரைக்கும் அமைதியாக உட்கார்ந்து வர்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னென்ன வேணுமோ கேட்டு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் காதில் வாங்க மாட்டார். நீங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாது. அவர் வந்து கரெக்டாக நம்ம வந்த இடத்துல திருப்பி போய் அந்த இடத்துல உட்காரன்ற கவனம் மட்டும்தான் இருக்கும். அப்போ தன்னுடைய நிலையில தான் அவர் சரியாக இருப்பார். நகன்று போவது போகின்ற விஷயத்தில் கவனமாக இருப்பார். அதை விடுத்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்க மாட்டார். இல்லை ரொம்ப போய் தொந்தரவு பண்ணி சாமி சாமி சாமின்னு கும்பிட்டு அவர்கிட்ட போய் விழுந்து ஏதாவது செய்யுன்னு சொன்னீங்கன்னா கோபத்தில் ஏதாவது பண்ணிடுவார்.
அதாவது வக்கரம் பெற்ற கிரகங்கள் வந்து என்ன செய்யும்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒன்று கொடுத்தா அள்ளி கொடுத்துரும், இல்லைன்னா அழிச்சு விட்டு போயிடும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? உங்களுக்கு யோகா இருந்தால் அள்ளி கிடச்சிரும், யோகம் இல்லைன்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அப்போ என்ன செய்யணும்? அமைதியாக இருந்துட்டு போயிடணும். இஷ்டம் இருந்தால் கொடுப்பா, இல்லாட்டி போப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டு அமைதியாக இருந்துருங்க. இந்த மாதத்தில் கடகராசிக்காரவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பதினேழாம் தேதிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி நீங்கள் யோகத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களுக்கு யோகம் நல்லா இருக்குது. பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் அடித்து தூள் கலப்பலாம், தப்பே கிடையாது. ஏன்னா உங்கள் லாபசனாதிபதி ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறாரு. பன்னிரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய புதன் மற்றும் மூன்று குடையவன் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னாக்கா தொழிற்சானத்தை பார்க்குறாங்க. ஆட்சி பலம் அடைந்த சுக்கிரனோடு இணைந்து உங்கள் தனசாதிபதி சூரியன் நீசபங்க ராஜயோகம் அடைஞ்சிருக்கிறாரு. இப்படி வலிமையாக பத்தாம் இடமான தொழிற்சானத்திற்கு சுக்கிரன் சூரியன் புதனுடைய பார்வை விழுந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் எந்த விதத்திலும் தோக்க மாட்டீங்க, ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி புதன் வக்கரகதியில் இருக்கார். பன்னெண்டு குடையவன் புதன் வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ இந்த வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமாக இருங்க. எங்கேயாவது போகணும்னா கவனமாக எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்கோமான்னு அப்படின்னு பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெளியூர் பயணங்கள் போகும்போது யாராவது முக்கியமான வாங்க துணைக்கு வாங்க கூட்டிகிட்டு போவோம்ல, அவங்க நல்ல மனுஷனாக கூப்பிட்டு போங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்குறவங்களா கூப்பிட்டு போயிடாதீங்க. இல்லாட்டி தனியாக கூட நீங்கள் கிளம்பி போயிட்டு வாங்க. சரிங்களா? பாதகம் இல்லை. அதே நேரத்தில் இந்த வெளியூர் பயணங்களால் நமக்கு நன்மை இருக்கான்னு பார்த்தா நன்மை கண்டிப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் நம்மளுக்கு நன்மை இருக்கிறது. சரிங்களா? நல்ல கிரகங்களோடு சேர்ந்து அந்த புதன் வக்கரமாக இருக்கார், வக்கர பார்வை பார்க்குறாரு. அதனால் பாதகங்கள் எதுவும் வந்துடாது. சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாக தான் நமக்கு மாறும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க சப்போர்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு பாதகங்கள் எதிரியாக அவங்க இருக்க மாட்டாங்க. சரிங்களா? தாய் வழி உறவுகள் தந்தை வழி உறவுகள் எப்படி இருக்கான்னு பார்க்கும்போது அவங்களும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் தான் இருக்கிறாங்க. அருமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அப்பா கிட்ட வரக்கூடிய பதினேழாம் தேதிக்கு மேலே கவனமாக பேசுங்க. டென்ஷனாக இருப்பார், கோபமாக இருப்பார். நான் சொன்னேன்ல, கிரகங்கள் ரிவர்ஸ் ரொம்ப ஏதாவது பேசும்போது பெருசாக செஞ்சுட்டு போயிருந்தோம். அந்த மாதிரி உங்கள் அப்பா நம்மளை பெற்ற தகப்பனே கூட இருந்தாலும் அவருக்குரிய கிரகம் வக்கரமாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அவரே ஒரு நிலையில் இருக்க மாட்டார். ஏதாவது போய் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்தாப்பா எடுத்துகிட்டு போண்டா இருக்க எடுத்துக்க வச்சு நிறையா அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். இல்லைன்னு சொன்னாக்கா ரெண்டு வையி வஞ்சிருவார். எந்த நேரத்தை என்னடா கேட்குற, வேறு வேலையாக கிளம்புன்னு சொல்லி வையும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வாலிப பிள்ளைகளாக இருந்தால், சின்ன பிள்ளையாக தான் ஒன்றும் தெரியாது. அதனால் கொஞ்சம் தந்தையார்கிட்ட பதினாலாம் தேதிக்கு மேலே ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் கடகராசிக்கு எட்டாம் இடத்தில் வக்கரகதியாக அமர்ந்து நம்ம இதுவரை பல பிரச்சனைகளை கொடுத்து வந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு சனி பகவானுடைய பார்வை என்பது உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு விழுகிறது. பத்து குடையவனும் வலிமையாக இருக்கிறார். ஐந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் நிச்சயமாக இந்த சனினால் வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள், பாதிப்புகள், கடன்கள், அடுத்தவங்ககிட்ட உள்ள பிரச்சனைகள் எல்லாம் விலகி நீங்கள் உடல் ஆரோக்கியம் பெற போகிறீங்க. உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, மனது சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்கள் நல்ல நிலையில் நல்ல ஒரு நிலைமைக்கு போக போகிறீங்க. சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள். மகிழ்ச்சிக்காக பல விஷயங்கள் நீங்கள் கையெடுக்க போகிறீங்க. சரிங்களா? தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த மாதத்தில் அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் நிறைய பயன்பெற்றுக் கொள்ளலாம். சரிங்களா? அதேமாதிரி Kadakam த்துக்கு ஏழு கூடியவன் களத்திரக்காரகன் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வரைக்கும் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சில இணக்கமற்ற சூழ்நிலைகள் இப்போ மாறப்போகுது. ரொம்ப ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக நீங்கள் மாறப்போகிறீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போன கேஸு கூட இப்போ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இல்லறத்தில் இருப்பவர்கள். அதே நேரத்தில் இந்த மாதத்தில் குருவினுடைய அனுக்கிரக பார்வை என்பது ஏழாம் இடத்திற்கு பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே வக்கர பார்வை விழுகிறது. அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேசணும்னு சொன்னால் நண்பர்கள்ட்டையோ அல்லது சொந்த பந்தங்கள்கிட்டயோ அல்லது உங்களது இல்லற துணைக்கிட்டேயோ அல்லது திருமணம் நிச்சயிக்க வேண்டிய விஷயங்களில் அவங்க இந்த பொண்ணு வீட்டுக்கிட்டேயோ மாப்பிள்ளை வீட்டுக்கிட்டே பேசணுன்னா பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே பேசுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில் நல்ல வரன்களோட நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் என்பது உங்களுக்கு யோகம் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்து தரப்பினருக்குமே இது தொழில் சார்ந்த முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி வாலிப பிள்ளைகளுக்கு யோகமான மாதம். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதம். பயன்பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.